Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சியால் என்னெல்லாம் நன்மை, என்னெல்லாம் பிரச்சனை வரும், குரு பகவானுடைய பெயர்ச்சினால் என்ன நன்மை, என்ன ப்ராப்ளம், ராகு கேதுவால் பெயர்ச்சினால் என்னெல்லாம் நற்பலன்கள் உண்டு, என்னெல்லாம் கெடுப்பலன்கள் உண்டு, இதை தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு தீய பலன்களையும் செய்ய காத்துட்ருக்குன்னு அர்த்தம். அடுத்து ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா இன்னொரு கிரகம் கெடுபலன்களை உங்களுக்கு செய்யும். ஆக ரெண்டு கான்செப்ட் ரொம்ப முக்கியம். இதை மனசில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு கிரகமும் என்ன நன்மை என்ன தீமை செய்யுதுங்கிறத பாருங்கள். முதல்ல மீனராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்தாச்சு. உங்கள் ராசிலே சனி ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருக்க போகிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்னெல்லாம் வரலாம் நன்மை நடக்க போகுது முதல்ல பார்ப்போம். உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார். இதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் தான். ஏன்னா நிறைய பேர் மீன ராசியில் ஜென்ம சனி அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட சனி பகவான் இருக்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நல்லது. அவர் ஃபஸ்ட்டு உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ஸோ மூன்றாம் இடம் முயற்சி. நீங்கள் ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, சூழ்நிலையில் நிம்மதியற்ற சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தரை சனி பகவான் அனுப்புவார். அது இந்த பயிற்சியில் முழுவதுமே உங்களுக்கு இருக்கும். அடுத்து நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது அத்தனையும் நல்லாயிருக்கும். குறிப்பாக சனி அப்படின்னாலே பிளாட்ஃபாரம்னு அர்த்தம். இந்த பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுற அத்தனை பேருக்கும் தொழில் நல்லாயிருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங், அத்தனை துறையில் இருக்கிறவங்களுக்கும், குறிப்பாக லாஜிஸ்டிக்கில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். அப்படி இருந்தாலும் ஏழாம் இடம் நீங்கள் சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ ஏற்கனவே உங்களுக்கு காதல் இருந்தாலும் உங்களுக்கு இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாமல் இருந்தால் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு மேரேஜில் முடியும். அது மட்டுமல்ல, இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணமே வேண்டான் இருந்தவங்க, மேரேஜ் தள்ளி போனவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது.
அது இல்லாமல் யாரோ சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறார். உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். பெரிய மனிதர்களுடைய உறவு நட்பு தொடர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் ஏற்கனவே தொழில் முனைவோராக தான் இருக்கேன், ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உங்களுக்கு இருக்குது. இங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல உங்கள் பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆக இந்த காலங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏதோ விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் புதுசாக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நீங்கள் இருக்குது. அத்தனை விதமான தகவல் தொடர்பு சாதனைகளையும் நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் நற்பலன்கள் இதுவும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த காலங்களில் உங்களுக்கு இருக்குது, சனி பகவானுடைய பயிற்சி காலங்களில். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் உண்டு. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. இதை அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. சரி, இந்த சனி பகவானால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவரால் என்ன ப்ராப்ளம்? இப்போ உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கார், உங்களுக்கு ஜென்ம சனி. ஃபஸ்ட்டு சனி வந்தாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம் அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் இந்த காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக உங்களை அறியாத சோம்பேறித்தனம் வந்துடும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். அதனால் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இல்லைன்னா லைஃப்பில் நீங்கள் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு யார் மேலேயெல்லாம் நம்பிக்கை இருக்கோ திடீர்னு அவங்க மேலேயே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இந்த உலகத்தில் யாரையாவது நம்ம நம்பி வாழ்ந்தாகணும். ஆனால் நீங்கள் நம்புகிறவங்க அத்தனை பேரும் இந்த காலங்களில் உங்களோட நம்பிக்கைக்கு துரோகமானவங்களாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல நான் சொன்னேன் உறவுகளால் நன்மைன்னு, அதே உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இது அத்தனையும் இருக்குது. அடிக்கடி பயணம் உண்டு. அந்த பயணம் உங்களுக்கு பெருசாக மகிழ்ச்சியை கொடுக்கும்னா இல்லை, பயணத்தால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்தை அவர் பார்ப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் சேர்த்து பண்ணுறீங்களோ அந்த காலங்களில் பார்ட்னர் உங்கள் கூட அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மன வாழ்க்கையிலையுமே உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லையுமே அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும்னு சொன்னேன். பட் அந்த மேரிட்டல் லைஃப் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருக்குமான்னா அதில் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், அன்சாட்டிஸ்ஃபைடு இருப்பதற்கான வாய்ப்பு இது நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இருக்குது. அதனால் இந்த காலங்களில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் பிரச்சனைகள், அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள், இதெல்லாமே சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இனி குரு உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை செய்ய போகிறான்னு பார்க்குறோம். குரு பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு நான்காம் இடத்துல மிதுன ராசியில் வந்து உட்காந்துருக்கார். ஓராண்டுகள் பலன் செய்ய போகிறார். என்ன நன்மையான பலன்கள் அப்படின்னு பார்த்தா முதல்ல நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக வாங்குவீங்க. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அடுத்தபடியாக இந்த காலகட்டங்களில் குருவால் உங்களுக்கு என்ன நன்மைன்னு பார்க்குற போது, யாரெல்லாம் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்க இல்லை ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு வருமானங்கள் லாபம் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா விவசாயத்தால் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் குருவால் உங்களுக்கு இருக்குது. அடுத்து இந்த காலங்களில் உங்களுடைய கல்வி அண்டர் எஜுகேஷன் அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்து குரு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஒரு பக்கம் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து கிடைக்கல அல்லது எதிர்பாராத பண வரவு பொருள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஏன்னா குரு உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், வருமானங்கள் கூடும், சம்பாத்தியங்கள் கூடும். சனி பகவானும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். இது அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அடுத்து குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லை, குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். யாரெல்லாம் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே குருவால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம். குரு உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தை பாக்கியம் இருக்க குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஸோ குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆக குரு நான்காம் இடத்துல இருக்கிறது லைஃப்பில் எல்லாமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். ஸோ திருப்தி என்பது இருக்காது. இந்த காலங்களில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதுவே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு உண்டு பண்ணுவதாக அமையும். அடுத்து உங்களுடைய அவர் எட்டாம் இடத்துல இருக்கார்.
எட்டு அப்படின்னாலே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள். ஸோ அதன் காரணமாக ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட இருக்குது. அடுத்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸில் அடுத்தவங்க ஆதாயம் அடைவாங்க, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அல்லது பார்ட்னருக்கும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள். நான் முதலே சொன்ன மாதிரி லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல நல்ல நட்பு வட்டாரங்களெல்லாம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலங்கள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சனி அங்கே தான் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகுறதுல நிறைய போராட்டங்கள், போராடி போராடி தான் ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது குருவால் உங்களுக்கு இருக்குது. அடுத்து குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் முதலே சொல்லியாச்சு, குழந்தைகளால் பிரச்சனைன்னு மறுபடியும் குழந்தைகளால் உங்களுக்கு ப்ராப்ளம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், அதன் காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், இது அத்தனையும் உங்களுக்கு குருவால் இருக்குது. ஆக குரு உங்களுக்கு வெளிநாட்டில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவார். குறிப்பாக உங்களுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஹெல்த்து, மனைவி கணவனுடைய உடல் ஆரோக்கியம் அத்தனை பேரும் இந்த குரு பெயர்ச்சியில் மீன ராசியில் பிறந்த நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான வாழ வேண்டிய காலகட்டத்தை குரு பகவான் உண்டு பண்ணுவார். அடுத்து ராகு கேது பெயர்ச்சி. இப்போ ராகு உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார், கேது ஆறில் இருக்கார். முதல்ல பன்னிரெண்டு. யாரெல்லாம் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஏற்கனவே குரு அங்கே தான் இருக்கார், ராகு அங்கே தான் இருக்கார். அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அடுத்தபடியாக கேது ஆறில் யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை கேது பகவானால் உண்டு. ஸோ குறிப்பாக வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லையுமே நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுக்கு அத்தனை விதமான வெற்றிகளும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ராகு கேதுவால் நன்மை. இனி இந்த ராகு கேதுவால் என்ன பிரச்சனை? கே ராகு ஆறில் இருக்கார், கேது ராகு பன்னெண்டில் இருக்கார், கேது ஆறில் இருக்கார். எப்பயுமே ஆறும் பன்னெண்டும் நோய், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், உடம்புல பெரிய லெவலில் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத நோய்கள் ஏற்பட்டு நோயின் காரணமாக பெரிய லெவலில் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், எதிரிகளால் மறைமுகமான தொல்லைகள், திரும்ப திரும்ப எதிரிகளால் பிரச்சனைகள், இது அத்தனையுமே இருந்துகிட்டு இருக்கும். ராகு கேதுவால் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் என்பது இருக்கும். இதெல்லாம் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள். இப்போ மொத்தத்தில் சனி, குரு, ராகு கேதுவால் என்ன நன்மை என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம். ஸோ ஏன் ராசி பலன் சொல்கிறது கரெக்டாக நடக்கலைங்கிறது இப்போ உங்களுக்கு புரியும். இப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. இப்போ இதுக்கான தீர்வு என்னென்னா, உங்களுக்குன்னு தனிப்பட்ட பிறக்கும் போது இருக்கிற ஒரு ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் இப்போ நடக்கும் ஒரு தசாபுக்தி நடக்கும். அந்த தசாபுக்தி நல்லது நடக்கிறவங்களுக்கு அல்லது அந்த தசாபுக்தி சாதகமான பலன்கள் உள்ளவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் சீக்கிரம் நடக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை, சாதகமாக இல்லை, அன்ஃபேவரபுளாக இருக்குன்னா கெடுபலங்கள் உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். இதுதான் ஜாதகம். ஸோ இதிலிருந்து மீண்டு வருவதற்கு உங்களுடைய தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இறை அருளாலும் கிரகங்களாலும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.